வாயை முட்றா பொட்டை பிரின்ஸ், எங்களுக்கு தெரியும். நீ அங்கே ஒருத்தன் வச்சு வேலை வாங்கிட்டு இருக்க பாரு, அவனுக்கு கற்றுக் கொடு உன் மத போதகத்தெல்லாம். தற்கூரி பையா.
இதுதான் பாவாடை போட்ட பாவாடை போட்ட.
பொட்டை பாடு, நீ பேசுனா அப்புறம் நாங்கள் என்ன கேட்டுக்கிட்டே இருப்போம்னு நினச்சியா? திரும்பி பேசத்தாண்டா செய்வோம் பைத்தியக்கார பையா. பாவாடை டவுசர் போட்டிருக்கேன் வந்து பார்க்குறியாடா மண்டி ஓட்டு? ஆ மெண்டல், இப்போ உன் பொண்டாட்டி பாவாடையை கட்டி நீ ஏன்டா எடுத்து கட்டிட்டு திரிவ? புத்தி எப்படி போகுது பாரு. நீ நீங்கள் அப்படியே நைஸாக பேசி எங்களை அப்படியே நீ ட்ரிகர் பண்ணுவீங்களா? நாங்கள் பேசினோடனே நீ பதிலுக்கு அதை பிடிச்சிக்கிட்டே நிற்பியான் பொட்டை பாடு. உங்கள் பொட்டை பசங்களுக்கு தான் ஒருத்தனுக்கும் திராணி இல்லைல்ல ஒரு டிபேட்டுன்னு வந்து ஒரு வேதத்தை வச்சு பேசுகிறதுக்கு. பார்க்குறப்பெல்லாம் ஓடி ஓடி போய் அங்கேயும் இங்கேயும் தனியாக தானே பேசிக்கிட்டு திரியிறீங்க பொட்டை பசங்களா. தைரியம் இருந்தால் டிபேட் வந்து நின்று ஜெயிச்சு காட்டிட்டு பேசுங்கடா. ஆமாம், இப்போ பார்த்தாலே ஓடி ஓடி ஒழிக்கிறீங்களே, உங்களுக்கெல்லாம் அப்புறம் எதுக்கு இந்த வெட்டி பேச்சு சொல்லு? வெக்கமே இருக்காதடா உங்களுக்கெல்லாம் சொல்லு. வார்த்தைக்கு வார்த்தை உன் கூட இருக்க கூட்டாளி ஷியாமு அபிஷேக்கு சின்ன பையன் சின்ன பையன்றான். அந்த சின்ன பையனை பார்த்தாலே கதறிக்கிட்டு ஓடுறீங்களேடா. அவன் கேட்குற கேள்வி கூட உங்களால் பதில் சொல்ல முடியலையேடா, திராணி இல்லாத பசங்களா.
ஏகேடி பைத்தியம். கடவுளை குறித்து பேசும்போது அது சென்சிட்டிவான விஷயமா, இல்லை போப்பை குறித்து பேசுறது அதிக சென்சிட்டிவான விஷயமா?